கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய jathagam களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். டிசம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் அப்படி என்னங்க நடக்க போகிறது? ஒரு ஒரு ராசிக்கும் அப்படி இருக்க போகிறது, எந்த ராசிக்கு நல்லா இருக்குது, எந்த ராசிக்கு சரியில்லை, யார் கவனமாக இருக்கணும், எந்தெந்த இடங்கள் பாதிக்கப்பட போகிறது, எந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்க போகிறது அப்படிங்கக்கூடிய ஒரு ஓவரால் ப்ரீஃப் எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதம் என்னென்னா ரொம்ப முக்கியமான மாதம்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கும் மேலே சொன்னால் இந்த ஒரு மாதத்தில் மிக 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 வெற்றி அடையக்கூடிய அற்புதமான ஒரு ராசிகள் அப்படின்னு சொன்னால் நம்பர் ஒன் Kumbham. ஏன்னா சனி சுக்கிரன் ச சுக்கிரன் சனி எந்த காம்பினேஷன் நடந்தாலும் பெரிய சக்ஸஸ். ஆக்சுவலாக சனி சுக்கிரன் பிரம்மாண்டமாக இருக்கும். அடுத்த மாதத்தில் நடக்கும். இப்போது டில் டிசம்பர் வரைக்கும் அதுக்கான வேலைகள்லாம் ஆயோச்சித்தம், அதாவது ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது Kumbham, Thulam, அதே மாதிரி mithunam, இந்த மூன்று ராசிகளுக்குமே மிகப்பெரிய வெற்றிகள் கைகூடும், பெரிய சந்தோஷம் ஏற்படும். நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும், நிறைய பேருக்கு காதல் கைகூடும், நிறைய அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாமே பெரிய பலன், பெரிய சக்ஸஸ் தானாக நடக்கும், பெரிய கஷ்டப்படாமல் நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகள் எவைன்னு பார்த்தா அதில் ஏ கிளாஸில் இருக்கிறது Mesham, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Simmam, அதுக்கப்புறம் Dhanushu. இந்த மூன்று ராசிகளுக்குமே சூப்பராக இருக்குது. பெருசாக டென்ஷன் ஆகாமல் நீங்கள் பாட்டுக்கு வேலையை பார்த்தாவே ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நல்ல பண வரவுகள், தீர்க்கமான வெற்றி, வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம், அதன் மூலியமாக காரிய சித்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா Viruchigam, அதுக்கப்புறம் Meenam, அந்த இரண்டு ராசிகளுக்கும் மிக பிரம்மாண்டமான நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ பேசிக்கலி இந்த ஒரு காலகட்டத்தில் ராகு கிளம்பி மே மாதம் பெயர்ச்சி அடையிற வரைக்கும் கண்டிப்பாக வந்து அந்நிய ஜாதி, அந்நிய மொழி, பேசக்கூடிய குருமார்களுக்கு கண்டிப்பாக கண்டங்கள் உண்டு. மத போதகர்களுக்கு கண்டம் உண்டு. ப்ளஸ் இயற்கை சூழல்கள் அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி கோவில்களெல்லாம் நிறைய பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய, அனாச்சாரங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம். மீனத்துக்கு எப்படி இருக்குது சார்? மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லோ பிபி ஆகும், டக்குன்னு பிபி ஷூட்டப் ஆகும். பசங்களோட ஹெல்த்து கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த ராகு செவ்வாய் வக்கரம் பெறுறது, புதன் கனெக்ட் ஆகிறது அப்படிலாம் பார்க்கும்பொழுது உடம்புல வந்து ரேஷஸ், ஸ்கின் உபாதைகள், அதே மாதிரி ஜுரம் வர்றது, சில பேருக்கு இந்த மூச்சுத்திணறல் இல்லைன்னா தலை ஃபுல்லாக நீர் கோத்துக்கும்ல அந்த மாதிரி ட்ரபிள், சில பேருக்கு ஸ்கின், இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. நல்லது என்ன நடக்கும்? வேலை சூப்பராக இருக்கும். வேலைக்குன்னு போயிட்டிங்கன்னா நீங்கள் வேலைக்காரன் ஏ கிளாஸாக நிற்பீங்க. ஆனால் யாரு கூடயும் சேர மாட்டீங்க. இல்லைன்னா நம்மளை ஒதுக்குற மாதிரி நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ரெண்டும் ஒன்று தான். அதாவது நம்மளை யார் கூடயும் சேராமல் இருக்கிறது, இல்லைன்னா மற்றவன் நம்ம ஒதுக்கிறது, ரெண்டுமே ஐடியாலஜிக்கலி ஒன்று. யார் யாருக்கு எப்படி எப்படி நடக்குதோ அது அப்படி எப்படி தான் நடக்கும். ஸோ இந்த ஒரு வாரத்தில் செலவுகள் நிறையா இருக்கும். ஒரு பெண் வந்து உங்களை பயங்கரமாக கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. இது ரொம்ப நல்லதுங்க, அவங்க சொல் பேச்சு கேட்குற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும், அது மட்டும் பாருங்கள். பணத்தை கோட்டை விட்டாமல் இருந்தால் சரி. மீனத்தை பொறுத்தவரைக்கும் வேறு எந்த பாதிப்பும் கிடையாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் தொழில் நல்லா இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக பணம் நல்லாயிருக்கும், துட்டு நல்லா வரும், நீங்கள் நினச்சதெல்லாம் சக்ஸஸ் கொடுக்கும். ஸோ பேசிக்கலி இந்த காலகட்டம்லாம் என்னென்ன தேவையோ அதெல்லாம் நடக்கும். ஸோ மிகப்பெரிய ஆனந்தம், சந்தோஷம் எல்லாமே நல்லாயிருக்கு. வயிறு உபாதைகள் பார்த்துக்குங்க, செலவுகள் பார்த்துக்குங்க. அதே மாதிரி ஃபேமிலிக்குள்ளே பிரத்தியாரை மட்டும் தயவுசெய்து உள்ளே விடாதீங்க. மற்றபடி எல்லாமே நல்லாயிருக்கு. ஸோ வீட்டில் பெரியவங்களாகட்டும், அதேமாதிரி எந்த விஷயத்தையுமே வந்து உங்களால் செயல்படுத்த முடியாதுங்கிறது கிடையாது. வேலை, தொழில், அந்தஸ்து, உத்தியோகம், வியாபாரம், பயணம் எல்லாம் சிறந்து விழும். ஸோ சந்தோஷம்னா என்பது பொருளாதார ஏற்றம் தொண்ணூத்தைந்து. யாரை வழிபாடு செய்ய வேண்டும்? பள்ளி கொண்ட பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியாந்திரம் ஆரஞ்சு நிறம். சரி, இந்த மாதம் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். திருப்பாவை, திருவெம்பாவை இது ரெண்டையும் ஒரு ஒரு பாசுரத்தையும் கண்டிப்பாக வீட்டில் படிக்கணும். படிக்க படிக்க வீட்டில் குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஆயுள் ஆரோக்கியத்தோட ஐஸ்வர்ய ஐஸ்வர்யத்தோட எல்லாமே உங்களுக்கு கைகூட வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.